வணக்கம் மக்களே, இது உங்கள் K ViewS. Rabies வைரஸுக்கு எதிரான தடுப்பு மருந்தை தனது குழுவினருடன் இணைந்து கண்டறிந்த புகழ்பெற்ற பிரெஞ்சு விஞ்ஞானியான louispasteur ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மறைந்தார். எனவே அவரது நினைவு நாள் உலக ரேபிஸ் தினமாக கடந்த ரெண்டாயிரத்தி ஏழு முதல் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ரேபிஸ் கட்டுப்பாடு மற்றும் அமெரிக்காவின் நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையம் ஆகியவை இணைந்து நடத்திய நிகழ்வில் முதன்முறையாக உலக ரேபிஸ் தினம் கொண்டாடப்பட்டது. ரேபிஸ் நோயின் பின்விளைவுகள் பற்றி மக்களிடம் அதிக விழிப்புணர்வு ஏற்பட்டதால் இந்த நாளின் முக்கியத்துவமும் அதிகரித்தது. இந்தியாவில் ஆண்டுதோறும் ரேபிஸ் நோயால் சுமார் இருபதாயிரக்கும் மேற்பட்ட மக்கள் இறக்க நேரிடுவதாக புள்ளி விபரங்கள் தெரிவிக்கின்றன. ராப்டோ என்னும் வைரஸ் குடும்பத்தை சேர்ந்த ஒன்றுதான் ரேபிஸ் வைரஸ். இது நாய், பூனை, குதிரை மற்றும் காடுகளில் வாழும் வௌவால், நரி, ஓநாய் போன்ற விலங்குகளை முக்கியமாக தாக்கும். இந்த வைரஸால் பாதிக்கப்பட்ட விலங்குகள் மனிதர்களை கடிப்பதன் மூலமோ அல்லது அந்த விலங்குகளால் கடிக்கப்பட்ட பிற விலங்குகள் மூலமாகவோ ரேபிஸ் பரவுகிறது. இவற்றின் மூலம் மனிதர்களுக்கு பரவி உயிர் அபாயத்தை ஏற்படுத்துகிறது. இந்த ரேபிஸ் வைரஸ் பற்றிய விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்த ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி உலக ரேபிஸ் தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்நாளை கடைபிடிப்பதன் முக்கிய நோக்கம் கொடூர ரேபிஸ் வைரஸை தடுப்பது மற்றும் மிகவும் பயனுள்ள வழிகளில் கவனம் செலுத்தி ரேபிஸ் வைரஸை கட்டுப்படுத்துவது என்பதே ஆகும். வீட்டில் செல்லப்பிராணிகள் வளர்ப்பவர்கள் அவற்றிடம் ஏதாவது மாற்றம் தெரிந்தால் உடனடியாக கால்நடை மருத்துவரை அணுக வேண்டும். தனிமையில் இருக்கும் குழந்தைகளை நாய், பூனையோடு விளையாட விட்டு செல்ல வேண்டாம். முறையாக செல்லப்பிராணிகளுக்கு தடுப்பூசி போடும் பட்சத்தில் பிரச்சனை இல்லை. பாதிக்கப்பட்ட விலங்குகள் எச்சிலை வடித்தபடியும் காலை அடிக்கடி நக்கிக் கொண்டும் இருக்கும். அப்படி ஏதாவது தெரியும் பட்சத்தில் உடனடியாக கால்நடை மருத்துவரை அணுக வேண்டும். வைரஸ் தாக்கிய நாய்கள் ஆக்ரோஷமாக பார்ப்பவர்களையெல்லாம் தாக்கும் என்றில்லை. சில நாய்கள் மிகவும் அமைதியாக கூட இருக்கும். அதே போல பாதிக்கப்பட்ட விலங்குகளின் எச்சிலில் கூட பாதிப்பு இருக்கும். எனவே அதன் மூலமாக கூட பாதிப்பு வரலாம். வீட்டில் செல்லப்பிராணிகள் வளர்ப்பவர்கள் முன்னெச்சரிக்கையோடு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை அவற்றை கால்நடை மருத்துவர்களிடம் காட்ட வேண்டியது அவசியம். அவற்றுக்கும் வைரஸ் தடுப்பூசி போட்டுவிடுதல் வேண்டும்.
இந்த தகவல்கள் உங்களுக்கு புதுசாகவும் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போன்ற தகவல்கள் நீங்கள் கேட்க விரும்புனீங்கன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வேறு என்ன மாதிரியான தகவல்கள் வேணுங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.